தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் நமச்சிவாய. சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி போன வீடியோவில் 2026 ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக அவங்கவங்க ராசிக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இனி அடுத்தடுத்து மாத பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் என்கிட்ட உங்களோட ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னா கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எட்ட முடியாத உயரத்தையும் எட்டி பிடிக்க நினைக்கும் கும்பராசிக்காரர்கள். பொதுவாக ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு வருடப்பிறப்புக்கு ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. ஏன்னா எப்போதும் போல் போன வருஷம் உங்களுக்கு நல்லதே நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கை இருந்ததுக்கு இப்போது இந்த 2025ஓட செகண்ட் ஹாஃப் நல்லாவே இருந்திருக்கும். உங்களுக்கு நன்மையே நடந்திருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வகையில் அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் ஒரு நற்பலனே நடந்திருக்கும். ஒரு பெரிய மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இதெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாமே இந்த ஆண்டு குறைய போகுது. படிப்படியாக உங்களை விட்டு அந்த மன கஷ்டம், மன உளைச்சல், ஹெல்த் இஷ்யூ எல்லாமே விலக போகுது. அதே நேரத்தில் நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எட்ட முடியாத உயரத்தை எட்டி பிடிக்க போகிறீங்க இந்த ஆண்டு. கும்பராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவரவர் வயதிற்கு ஏற்றாற்போல் பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கலாம், இல்லை திருமண வயதில் இருக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற ஒரு இடத்துல இருக்கலாம், இல்லை எதுவோ எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு இந்த ஆண்டு ஒரு பெருமை காத்துட்ருக்கு. அதே நேரத்தில் கும்பராசிக்காரர்கள் நிறைய கடினமான பாதைகளை தாண்டி வந்திருப்பீங்க. எல்லாமே பாஸ்ட் is past, அதை அப்படியே ஒதுக்கி வச்சுருங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு சுபத்துவத்தையும் சுபத்தன்மையையும் எல்லாமே இவ்வளோ நாள் நீங்கள் கும்பிட்ட கடவுள், கும்பிட்ட தெய்வம் உங்களுக்கு வழிவிட்டு உங்களுக்கு ஒரு ஏணிப்படியாக உங்களோட தெய்வம் துணையிருந்து காப்பாற்ற போகிறாங்க. அதனால் இந்த 2026ன்றது உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமணமாக போகுது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை டைரெக்டாக 9ஆம் பார்வையாக பார்த்துட்ருக்காரு. பாக்கியம் 9 நாளே பாக்கியம். அப்போது நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு திருமணமாக போகுது. ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. எதுவுமே இல்லை, நம்ம வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் அவ்வளோதான் நினச்சவங்களுக்கு கூட இந்த ஆண்டு ஒரு திருப்பு முனையாக அமைய போகுது. உங்களுக்கு எல்லாருக்குமே எதுவுமே இல்லைன்னு நினச்சவங்களுக்கு இந்த ஆண்டு எல்லாமுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலம்னே நான் சொல்லுவேன். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை அண்ணாந்து பார்க்கக்கூடிய கோபுரம் மாதிரி உயரப்போகுது. பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உதவின்னு வந்தால் அதிகமாக யாரும் இருக்க மாட்டாங்க. இதுவே சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் யாராவது ஒருத்தர் உதவிக்கு வந்துடுவாங்கன்னு. ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் எப்போதுமே அது அவங்களுடைய பாக்கியமான்னு தெரியாது, பொதுவாகவே அதிகமாக உதவிக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு தன் கையே தனக்கு உதவி. ஒவ்வொரு விஷயத்துலையும் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு அவங்க முன்னுக்கு வருவாங்க. ஆனால் அந்த அனுபவம் தான் அவங்கள உயர்த்தும். எப்போதுமே அவங்க தான் அவங்களுக்கு உதவி. யாரோட உதவியும் எதிர்பார்த்தும் அவங்க இருக்க மாட்டாங்க. இவங்க வேணால் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே தவிர யாரோடைய ஹெல்ப்பும் இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆண்டு எல்லாமே மாறப்போகுதுன்னு சொன்னேன். எல்லாமே உங்களுடைய சொந்த முயற்சியினால் மாறப்போகுது. இதில் யாரோட தலையீடும் இருக்க போகிறதில்ல, யாரோட ஹெல்ப்பும் இருக்க போகிறதில்ல. நீங்கள் ஒரு எட்ட முடியாத உயரத்துக்கு போகும்போது யாரோ ஒருத்தர் சொல்லலாம், அன்னைக்கு நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அதனால தான் அவங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நிலைமை உங்களுக்கு கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சொந்த உழைப்பால் நீங்கள் உயர போகிறீங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தோஷத்தை, மன நிறைவை அடைய போகிறீங்க. உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெருமையை சேர்க்க போகிறீங்க. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் அதிகமாக ஷார்ட் டெம்பர். ஆனால் இப்போது நிறைய பேர் அவங்களோட கோவத்தெல்லாம் குறைச்சிட்டிங்க, நிறைய பார்த்துட்ருக்கோம். இன்னும் அதிகமாக உங்களுடைய கோவத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது. கோவத்தை மட்டும் குறைத்தாலே போதும். இந்த ஆண்டு வேறு எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தானாக நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் வீடு வாங்கும் யோகம், இல்லை வீடு கட்டும் யோகம், அல்லது ஒரு இடமாவது வாங்கும் யோகம் உண்டு. ஏதாவது ஒரு பணம் கிடைச்சதுன்னா, பணம் கைக்கு வந்ததுன்னா அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணிடாமல் ஒரு இடம் வாங்கவோ இல்லை ஒரு வீடு அஸ்திவாரம் போடவோ யூஸ் பண்ணுங்கள். ஒரு வாய்ப்பு தேடி வரும், அதை பயன்படுத்திக்கங்க. வீடு கட்டுற யோகம் இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா குகை கோயில் வழிபாடு. உங்கள் ஊரில் எந்த ஒரு இடத்துல போய் செக் பண்ணி பாருங்கள், தேடி பாருங்கள். குகை கோயில் எங்கே இருந்தாலும் அந்த கோயிலை தேடி போய் வழிபட்டுட்டு வாங்க, சிறப்பை தரும். குகை கோயில் இல்லை, கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்க. முத்துமாரி அம்மன் வழிபாடு. அந்த அம்மன் உங்கள் கூட இருந்து உங்களை காப்பாற்றுவாங்க.